தமிழ் பேராசிரியராக இருந்த ஐயா உலகநாதன் அவர்களின் மைந்தன் முத்துக்குமாரசாமி அவர்கள் இரண்டு மணித்துளிகள்.
சபையோர் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் முத்துக்குமாரசாமி. என் தந்தையாருடைய பேர் உலகநாதன். இங்கு வந்ததிலிருந்து ஐயாவோடு எனக்கு நேரடியான பழக்கங்கள் எதுவும் இல்லை. ஆனால் இங்கே இருக்கும் நிறைய நண்பர்கள் எனக்கு பழக்கமானவர்கள் தான். ஆனால் என்னை எங்கே எப்படி இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன காரணம் இருக்கிறது. அவருடைய படைப்புகளை இதுவரைக்கும் நான் பார்த்ததில்லை, அவரையும் நான் நேரடியாக சந்தித்ததில்லை. அவருடைய நண்பர்கள் எல்லாரும் எனக்கு தெரியும் என்றாலும் சௌமியா விருதுக்காக ஐயா தமிழ் மாடவாணன் ஐயாவுடைய கைகளில் இவருடைய படைப்பு அப்பொழுது இருந்தது. அந்த படைப்புகளின் சிலவற்றை அன்று என் கைகளில் கொடுத்து இவைகளை நான் படித்து கொண்டிருக்கிறேன் என்று தமிழ் மாடவாணன் ஐயா என்னிடம் கொடுத்தார். அதை அவற்றில் இரண்டு மூன்று பக்கங்களை படித்த நிகழ்வு ஒன்று இருந்தது. அது இன்று எனக்கு ஒரு மன நிறைவு தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நண்பரை இதுவரைக்கும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லையே என்று மிகவும் வருத்தப்படுகின்றேன். ஐயாவுடைய நினைவாக சொர்ணபாரதி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கின்றார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. கவிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
மிகச்சிறந்த நண்பர் முத்துக்குமாரசாமி அவர்கள் எங்கே நமது இலக்கிய நிகழ்வு நடந்தாலும் அங்கு தானே சென்று ஒளிப்பதிவு செய்து காணொலியில் ஏற்றக்கூடிய நண்பர். நேற்று அவருக்கு பேசினேன். தமிழில் அவர்களின் திருமண வரவேற்பில் பார்த்து மறக்காமல் வந்துருங்க அப்படின்னு மிரட்டினேன். வந்துடுறேன், எனக்கு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னாரு. வந்துட்டார். ஆனால் இன்றைக்கு அவருடைய சகோதர மகளுடைய திருமண வரவேற்பு நடந்துக்கிட்டு இருக்குது.
இன்று சகோதரருடைய மகனுக்கு அங்கே.
ஆனால் அதை விட்டுட்டு இங்கே வந்து அவர் படம் எடுத்துருக்காரு. அந்த வகையில் அவரை நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் நிகழ்வின் சார்பாக. அடுத்ததாக.